இரும்பு, மெக்னீசியம், கால்சியம் மற்றும் பிற சத்துக்கள் இருக்குது. நீரிழப்பு அல்லது பொதுவான சளி மற்றும் பல தொற்று நோய்களை குணப்படுத்தும். மஞ்சள் காமாலை பிரச்சனை உடையவர்கள் கரும்பு சாறு தினமும் குடித்து வர வேண்டும் என ஆயுர்வேத மருத்துவர்கள் கூறுகிறார்கள். உடலில் உள்ள பித்த அளவை சீர் செய்கிறது. சிறுநீரக கற்கள் மாயமாய் இதில் மறைந்து போகும். சிறுநீரகங்களின் செயல்பாட்டை உறுதி செய்வதற்கு உதவும். ஒரு நாளைக்கு 2 முறை எலுமிச்சை மற்றும் தேங்காய் தண்ணீர் கலந்த கரும்பு சாறு எடுத்துக்கொண்டால் உடலில் தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை நீக்கி உடலை தூய்மைப்படுத்த முடியும். செரிமான பிரச்சனைகள் சரியாகும். மன அழுத்தம் இல்லாத வாழ்க்கைக்கு தினமும் கரும்பு சாறு சாப்பிட வேண்டும். நீரிழிவு பிரச்சனை உள்ளவர்கள் எப்போதும் கரும்பு சாறு குடிக்கலாம் என கூறப்படுகிறது. ஏனெனில் இதில் குறியீடு அளவு குறைவாகும். இதை குடிப்பதால் உங்கள் உடலில் உள்ள உடல் சூடானது தணியும். கல்லீரலுக்கு கரும்பு சாறு மிகவும் நல்லது. அனிமியா எனும் இரத்த சோகை ஏற்படாமல் தடுக்க முடியும்.